இங்க பாருங்க, காலையிலே ஆதிரனுக்கு வந்து ஒரு டான்ஸ் மயமா இருக்குது. ஏன் சாமி? ஆச்சு டங்கு டிங்கு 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 டிங்கு. எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
Well, good morning. Good morning சொன்னா ஓடி வந்துடுறான்.
மியூசிக்கே போடாம டான்ஸ் ஆடுறவ நம்ம வாயினா தான் இருப்பேன்.
ஆமா, அவனுக்கு நினைச்சா தோணுனா ஆடிடுவான். உங்களுக்கு பாட்டும் தேவையில்லை, மியூசிக்கும் தேவையில்லை.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. அதான் நேரத்துலேயே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடலான்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க.
ம்.
ஓ ஏமா அவனும் தெளிக்கிறானாமா, நீ தெளிச்சு இல்லை நானும் தெளிக்கிறேன் அப்படின்னு இப்படிதான் குடத்துக்குள்ளெல்லாம் கை விட்டு பண்றாமா. நான் வாசல் தெளிக்கிறத பார்த்தாத அழகியம்மாவே.
ஆச்சே. குட் மார்னிங் சொல்லுதாங்க. குட் மார்னிங் எப்படி சொல்றது?
மயிலு குட் மார்னிங் ஒரு டைம் சொல்லுங்க. எப்பவுமே எந்திரிச்சா சொல்லுவான், இன்னைக்கு அதை சொல்லவே இல்லை. டான்ஸ் மூட்ல இருந்துட்டாரு சார்.
ஜங்கு ஜிங்கு ஜிங்கு டான்ஸு.
ம் இருங்க, நான் போய் கோலப்பொடி எடுத்துட்டு வரேன்.
ஆ என்னம்மா? தண்ணியாம்மா?
இப்படி புள்ளி 1 2 3 4.
பாருங்க, பூ கொடுக்குறாங்க.
பாருங்க, காலையிலேயே ரோஸ் வச்சிருங்க வச்சிருங்க.
ம் ம் ம். ஜிங் ஜிங் பிச்சு போடுவாங்க.
ஆமா, பூவா பூவான்னு கேட்டு ஒரே இதுல அவ்வளவுதான் இருக்கு.
என்னடி வேடிக்கை பார்த்துக்கிற? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு எப்படி கோலம் போட்டு வச்சுக்கிற பாரு.
ஆமா, அது ஏசுற கோசரே போயிடுச்சு. இல்லாட்டி தாமரை மாதிரி சூப்பரா இருந்திருக்கு இந்த கோலம்.
அட பாவி. நானும் என்னமோ கோலம் போடுற நேரத்துக்கு இந்த வரைக்கும் வீடியோ எடுத்துருந்தா இங்க பாருங்க.
இல்ல அதான் புள்ளிங்க பாருங்க, இதெல்லாம் மாத்தி போட்டுட்டு அதான் கன்றாவியா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை பாக்காதீங்க, காட்டாதீங்க, வேண்டாம்.
சாமி போறீங்களாம்மா? சரி சரி.
சாமி
ம். இங்க பாருங்க, இங்க ஒரு உருவம் மறைஞ்சிருக்குது. எடுத்தோம் நல்லதா இது.
இப்பவே பூ விழுந்துருச்சு.
Silver play button, gold play button.
gold play
பாருங்க, அடம் பிடிக்கிறது. எங்க? என்னம்மா? என்னம்மா சொல்லுமா? என்னம்மா? என்னம்மா?
என்னன்னு சொல்லுமா? என்னம்மா? என்ன மண்ணுக்குள்ள கூட்டு போகணுங்களாமாங்க பாருங்க. கையை பாருங்க அப்படி வச்சுட்டு. மண்ணுக்குள்ள விளையாடணுமாம்மா? பாருங்க. இப்படி வந்து நின்னுக்குவாரு. மண்ணுக்குள்ள போகணுமா? சரி விளையாட போய் விளையாட விளையாட. சாமி கும்பிட்டு போகலாமா? ஆ சாமி கும்பிட்டு போகலாம். ம் ம் சரி. இப்படி கொண்டாந்து விட்ருவானுங்க ஃப்ரெண்ட்ஸ் மண்ணுக்குள்ளே. பார்த்தா ஜாலியாக விளையாண்டுருப்பார். ஏன் சாமி? ஆ மண்ணு இங்கே பாருங்க பப்பியே, பாப்பி குட்டி பாருங்க, உழைக்கிறது பாருங்க. போ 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 போ. சரிம்மா சரி.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, திருப்தியா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் அடுத்து வந்து கிச்சன் போலாம் வாங்க. பாருங்க கிச்சன் எவ்வளோ நீட்டாக வச்சிருக்கேங்க.
ம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நேற்று நைட்டே வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு நல்லா தொடச்சி விட்டாச்சு.
ம்
இப்போ மாமாவுக்கு வந்து மோர் கொடுக்குற வேலை.
ம் இப்போ மற்ற நாள்னா நீட்டாக சுத்தம் பண்ணி வைக்க மாட்டியா?
ஆல்ரெடி தயிர் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் இருக்கேன். இல்லை ஒவ்வொரு காலைக்கு டயர்டாக இருந்துச்சுன்னா காலையில கூட எழுந்திரிச்சு அடுப்பு துடைப்பேன் சமைக்கிறதுக்கு முன்னாடி.
ம் ம் ம்
ஆனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த அன்னைக்கு துடைக்கக்கூடாதாம்.
ம் ம்
ஃபஸ்ட்டே தயிர் ஊற்றி வச்சுட்டேன்.
ம்
இப்போ பொடி கலக்கிக்கலாம்.
ம். இந்த மருந்து வேற நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர். ம்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டு இருக்கீங்க. இதை வந்து பப்ளிக்காக,
ம்
அதாவது இப்போ பப்ளிக்காக சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
ம்
உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் பொறுமையாக பார்த்து ரிப்ளை பண்ணுறோம்.
ம் ம்.
உப்பு போட்டாச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஃபுல்லாக குடிச்சாச்சு. ஆ
பாருங்க, ஆதிக்குட்டிக்கு வந்து பால் கரும்பு சக்கரை போட்டேன்.
ம்
உனக்கு தான்மா பாலுமா, சக்கரை போட்டிருக்கேன், ஆத்திட்டு இருக்கிறேன். பால் ஃபுல்லா குடிக்கிற மாதிரி தான் பண்ணுவீங்களே.
பாத்தீங்கன்னா அடுத்து தம்பிக்கு பால் ஆத்தி கொடுத்துட்டு சமைக்க போலான்னு பார்த்தேன். அப்புறம் வீட்டுல பாத்தீங்கன்னா காய்கறி எதுவுமே இல்லை. அதனால சரி கடைக்கு வந்து சின்ன பொருளெல்லாம் வாங்கிட்டு காயும் வாங்கிட்டு போலான்ட்டு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் நாளைக்கு சனிக்கிழமை, இந்த 2 நாளைக்கு தேவையான காய் மட்டும் வாங்கிட்டு போலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். பாருங்க வெளியே எவ்வளவு ஃப்ரெஷ்ஷான கீரைகள். இது வந்து பாத்தீங்கன்னா அரைக்கீரை, அப்புறம் பாத்தீங்கன்னா செங்கீரை, சிறுகீரை பாத்தீங்கன்னா, அப்புறம் புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டுல கடைஞ்சிருந்ததுக்கே புளிச்சக்கீரை அம்மா அப்படின்னு, எங்கம்மா கிடைச்சது அப்படின்னு கேட்டாங்க. தெரியலம்மா மாமா தான் வாங்கிட்டு வந்தாங்கன்னு. இப்போ இங்க இருக்குது, வேணா வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம். அது பாருங்க முருங்கைக்கீரை, பாலக்கீரை, அது வெந்தயக்கீரை தானே மாமா? ஒரே ஒரு புடி மட்டும் இருக்குது.
அது போக பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லா காய்கறியும்
காய்கறிகள் எல்லாமே இருக்குதுங்க. வீட்டுக்கு மளிகை ஜாமானும் இங்கேயே வாங்கிக்கலாம். வாங்க. உங்க ஃபேவரேட் மாமா புதினா.
புதினா.
இதை சாப்பிட்றது டேஸ்ட்டை விட மோந்து மோந்து பாப்பாருங்க, அந்த ஸ்மெல் அவருக்கு பிடிக்கும்.
சமைக்கிறது
சமைக்க தெரியாது, கொழுப்பு எடுத்த வர. ஐ பஜ்ஜி மிளகா ஒண்ணு வாங்கி அன்னைக்கு நாங்க 2 பழம் வாங்கி மொயான பழம் வீட்டுல இருக்கும்போது 2-3 டைம் போட்டு சாப்பிட்டோம்ல. இங்க பாருங்க அவரைக்காய்.
இன்னைக்கு அவரைக்காய் கண்டிப்பா செய்யறோம்.
எடுத்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அவரைக்காயில அவ்வளவு நன்மைகள் இருக்கு சொல்லு.
ஆமாங்க, அவரைக்காயில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சத்து நிறைஞ்சிருக்குது. என்னென்ன சத்துன்னு எனக்கு தெரியல, நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா ரொம்ப நல்லது.
ரெண்டு காய் பேர் சிவப்பா இருக்கு.
ஆங்க, என்ன வேணும்? என்னமோ இவன் கேக்குறான், என்னன்னு எனக்கு புரியல.
சொல்லு.
பாருங்க கேரட்டு, பீன்ஸு, கோவக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, முள்ளங்கிங்க, அப்புறம் வாங்கிக்கலாங்க.
சக்கரவள்ளி கிழங்கு வாங்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பீக்கிங்காய், இன்னும் பிஞ்சா இருக்க மாட்டேங்குது சின்னதா. பாருங்க பீட்ரூட்.
கருணக்கிழங்கு சொல்லு.
ஆங்க, இதுதானே பூ வாங்கி நம்ம சமைக்காதே விட்டுட்டோம். ஆனா கொஞ்சமா இருந்து மட்டும் சமைச்சோம், வாழைப்பூ மாதிரி இருந்துச்சு.
கருணக்கிழங்கு சொல்லு.
கருணக்கிழங்கு பாருங்க, இதோட பூ தான் வாங்கி எனக்கு சமைக்கலாம்னு பார்த்தோம். அப்புறம் பாருங்க கத்திரிக்காய், வெண்பூசணி, இதெல்லாம் இங்கதான் வந்து பார்க்க முடியுது. மேராக்காய், அரசாணிக்காய், இதையும் அன்னைக்கு நம்ம செய்யவே இல்லை மாமா.
ஆமா. ம் ம்
பாவக்காய், பாவக்காயெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. காலிஃப்ளவரு, தேங்காய் எல்லாமே பெருசு பெருசா விற்குது.
ம் ஆமா.
பாருங்க இன்னும் எப்படி இருக்குது.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறோம்.
ஆமா பாருங்க.
சும்மா அளவா சாப்பிடலாம், அதிகமாகவும் இது சாப்பிடக்கூடாது. ஆனா உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. மறக்காம சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒன்னும் ரெண்டாவது வாங்கி வீட்டுல வேக வச்சு சாப்பிடுங்க.
நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. ஆமா இரு சாமி, விளையாடுறதுக்கு இல்ல.
நீ மத்தியானத்துக்கு
அவரைக்காய் மயிலை கொட்டிடாத இரு. பாருங்க நீட்ட நீட்டமா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்குதுல்ல. இருமா இருமா,
இறக்கி விட்டுரு.
இறங்குறதுக்கு இத்தனை அக்கப்போரு.
இறக்கி விட்டுரு, பாட்டு வேண்டாம். நீ மத்தியானத்துக்கு அவரைக்காய்.
ஆமா
அப்புறம் வெண்டைக்காய் வந்து செய்யறது கஷ்டம் தான். ஆனால் வந்து உடம்புக்கு இதுவும் ரொம்ப நல்லது, மூளைக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால வெண்டைக்காய் நாளைக்கு.
வெண்டைக்காயும் சேர்த்திக்கணும். ஆமா, அவரைக்காய் போதுமுங்க, கரெக்டா இருக்கும்ல.
ம். ஆ.
தம்பி இறங்க கூடாது, வா இங்க, இங்க வா.
இங்க அடுத்து எங்கிட்ட வந்துட்டேன் பாரு, எங்கிட்ட வந்துட்டேன் பாரு.
உங்ககிட்ட தான் வருவான். ஏய் இதுல போக கூடாதுடா. ஆஹா, அடிச்சு போடுவாங்க, அடிச்சு போடுவாங்க.
சரி ஏறு ஏறு. பிஞ்சு அவரைக்காயை பார்த்து, இந்த வெண்டைக்காயை பார்த்து எடுங்க.
பிஞ்சா எடுக்கிறேன் நான். இவனை பாத்துக்கோங்க நீங்க.
ம். என்னம்மா என்னம்மா அக்கா எங்க? நானும் போயிட்டு குளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். யார் அக்கா? யார் அக்கா? யார் அக்கா?
இப்போ தெளிவா சொல்றேன் பாருங்க. உக்க
உட்கார்றதம்மா, உட்கார்றதா அக்கா அக்காங்கிறானா. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இறங்கி போய் மேலே ஏறது பார்க்குறான் பாருங்க. பாருங்க ஏறிட்டேன் பாருங்க.
பயம் ஏதாவது இருக்குதா உனக்கெல்லாம்?
டான்ஸ் வேற ஆடுறேன் ஏறிட்டு. அங்க பாருங்க டான்ஸை பாருங்க, டான்ஸ். ஆமா, எல்லா பொருள் வாங்கியாச்சா?
கிழங்கு வாங்கணும்ல. ஆ வாங்கியாச்சு மாமா. பாருங்க, எண்ணெய், பட்டை, சோம்பு, ஜீரகம், இது கருவாடு ஒரு பாக்கெட் எடுத்து நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு, கடுகு, தேங்காய், நடக்கல்லை, பச்சை பட்டாணி, பூந்தி.
ம் ம் ம். ம்.
அந்த பக்கம் நம்ம வாங்கின காய். ஆ சரி இருசாமி, ஐயோ பிடிக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கடைக்கு போயிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
யார் வாங்கி கொடுத்தது கூட?
ஆ எங்க அத்தை பின்னி கொடுத்தது.
இந்த கூட யார் வாங்கி கொடுத்தா?
எங்க ஆமா பாருங்க எவ்வளவு அழகா பெரிய கூட பின்னி கொடுத்துருக்குறாங்கன்ட்டு.
ஆமா கரெக்டா இருக்குது. இங்க பாருங்க, இவர் வேறு வாங்கிட்டு இருக்கிறாரு. ஆ.
நம்மளையெல்லாம் சட்டையை பண்ணிக்கிறது இல்லை, அவர் பாட்டுக்கு ஆடிட்டு இருப்பாரு. பாருங்க இப்ப போயிட்டு நான் அவரைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட போறோம். நீங்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, உங்க வீட்டுல என்ன சமையல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ம்.
ஆமா முதல்ல போய் குளிங்க மாமா நீங்க.
நான் போய் குளிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.